வில்லன் வீட்டுக்கே ஷாக் கொடுத்த மீனா. ஸோ இந்த மாதிரி பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்துக்கான ஒரு பரபரப்பான ப்ரோமோ ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இப்போது அரசியனுடைய திருமணம் யாருமே எதிர்பார்க்காத விதத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. தானே தாலி கட்டிக்கிட்டு அதை குமரவேல் தான் காட்டுனா அப்படிங்கிற மாதிரி அரசி போய் சொல்லிட்டு வராங்க. அதுக்கப்புறமா குமரவேலோட வீட்டுக்கே போகிற அரசி குமரவேலுவை தொடர்ந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ இப்போ வெளியாகி இருக்குது. வில்லனோட வீட்டில், அதாவது நம்ம குமரவேலுவோட வீட்டில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக பணம் இருக்கிறதா பழனியினுடைய மனைவி சுகன்யா வந்து சொல்கிறாங்க. அதை மீனா பார்த்தீங்கன்னா கேட்டுடுறாங்க. நேராக மீனா வருமான வரித்துறைக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ஐடி ரெய்டு நடத்தி நம்ம வில்லனாக இருக்கிற நம்ம சக்திவேல் முத்துவேலோட வீட்டில் இருந்த அந்த கட்டுக்கட்டான பணத்தை பார்த்தீங்கன்னா ஐடி ரெய்டு துறையினர் வந்துட்டு தூக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கிற அரசி தான் இதுக்கு எல்லாமே காரணம் அப்படிங்கிற மாதிரி கோவமாக அங்கே இருக்கிற குமரவேலு பார்த்தீங்க குமரவேலு அண்டு சக்திவேல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அரசி பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்காக இருக்கிறாங்க. இவ வந்த தரித்திரம் தான் இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் சாரி சக்திவேல் ஹர்ட் பண்ணவும் அரசி பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இதுதான் இந்த வீக்கான எபிசோட்ஸில் வரப்போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.